லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷ்யகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆளும் இளந்தளிர்மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு இரண்டாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ஏழாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வாரருடைய பெரிய திருமொழியிலே பத்தாம் பத்திலே வரக்கூடிய இரண்டாம் திருமொழியினுடைய ஆறாவது பாசுரம், தொள்ளாயிரத்தி பதினாறாவது பெரிய திருமொழி பாசுரம். அரக்கர்கள் பாடுவது போல அமைத்துள்ள பாசுரங்கள். இந்த பாசுரங்கள் ராமாவதாரத்தை அனுபவிக்கிறார் ஆழ்வார். முதலிலே தனியன். கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் இஷகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம. வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மான வேல். நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கடல் பொறி பரகாலன் பண்பல்களே. எங்கள் கதியே ராமானுச முனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர் கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேடுமென்னு கோலி பதிவிருந்த கொற்றவனே வேலை அடைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணிந்தருள வேணும் துணித்து. தொள்ளாயிரத்தி பதினாறாவது பாசுரம். ஓத மா கடலை கடந்து ஏறி உயிர்கொள் மா கடிகாவை இருத்து காதல் மக்களும் சுற்றமும் கொன்று கடி இலங்கை மலங்க எரித்து தூது வந்த குரங்குக்கே உங்கள் தோன்றல் தேவியை விட்டு கொடா விட்டு கொடாதே ஆதர் நின்று படுகின்றது அந்தோ அஞ்சினோம் தடம் பொங்கத்தோம் பொங்கோ. வானர்களை பார்த்து கெஞ்சுகிறார்கள். இப்போது என்ன கெஞ்சுகிறார்கள்? அலைகளை உடைய கடல் நூறு யோஜனை தூரம் என்று சொல்லுகிறார்கள். ஹனுமான் தாவியது நூறு யோஜனை தூரம் தாண்டுகிற போது தாண்டி சென்று இலங்கைக்கு செல்லுகிறார் அனுமார்.
எங்கெங்கோ தேடிவிட்டு கடைசியாக அசோகவனத்திலே பார்க்கிறார் பிராட்டியை. பிராட்டியை பார்த்த உடனே அவரோடு பேசுகிறார், உறுதி செய்து கொள்ளுகிறார். அங்கிருந்து மோதிரத்தை வாங்கி கொள்ளுகிறார், கணையாழியை வாங்கி கொள்ளுகிறார், தான் கொண்டு வந்த சூடாமணியை கொடுக்கிறார். இப்படியெல்லாம் செய்துவிட்டு தான் வந்ததை ராவணன் அறிய வேண்டும் அல்லவா, எப்படியாவது அந்த ராவணனை சந்தித்திட வேண்டும் என்று நினைக்கிறார் அனுமார். காரணம், அவனை பற்றி பெருமை இருக்கிறது அவருக்கு. எவ்வளவோ பெரிய சிவபக்தன் எப்படிலாம் இருக்கான்னும் போது அவனை பார்க்கணும்னு ஒரு ஆசை அவருக்கு. பார்க்கணும்னா உடனே பார்க்க விடுவாங்களா ராவணனை? ராவணனை வர வைக்கணும்னா என்ன பண்ணணும்? அவனுக்கு ஏதாவது தொல்லை கொடுக்கணும். அழகிய பெரிய மரங்கள் நிறைந்ததும் மனமிக்கதுமான அசோகவனத்தை தான் அவர் அழிக்கணும்னு தீர்மானம் பண்றார். அங்கிருந்து அவர் அந்த அசோகவனத்தை துவம்சம் செய்து கொண்டிருக்கிற போது ராவணனுடைய மக்களாகிய அக்ஷகுமாரர்கள் போன்ற பல பேர் வருகிறார்கள். அவனுடைய படைத்தலைவர்கள் வருகிறார்கள். எல்லோரையும் கொன்று போடுகிறார். கொன்று போட்டு விட்டது மட்டுமல்ல, பிரம்மாஸ்திரத்துக்கு கட்டுப்பட்டு மயங்கி கிடப்பது போல் நடிக்கிறார். ஏனென்றால் பிரம்மாஸ்திரம் கூட ஆஞ்சநேயர் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு ஒரு வரம் இருக்கு, சிரஞ்சீவி. இந்திரஜித் உடனே அவரை எப்போதுமே மாயக்கட்டுகளை கட்டினால் அதன் மீது வேறு ஏதாவது தனியான ஒரு கட்டு போட்டால் அது மாயக்கட்டு விலகிடும். அது தெரியாம சணலை கொண்டு கட்டுறாங்க அவங்க. சணல் எப்போது கட்டினார்களோ அப்போதே அவருடைய அந்த பிரம்மாஸ்திரத்திலிருந்து விடுபட்டு வருகிறார். கொண்டு போய் ராவணன் முன்னால் நிறுத்துகிற போது ராவணனை பார்த்து இதோபதேசம் செய்கிறார். ராவணன் என்ன சொல்றான்னா, இந்த குரங்கை கொல்லுன்னு சொல்றான். உடனே விபீஷணன் சொல்றார், கொல்லக்கூடாது, தூது வந்திருக்கிறான், எனவே குரங்குகளுக்கு அழகே அதனுடைய வால் தான், எனவே அந்த வாலில் தீ வையின்னு சொல்லி தனக்குத்தானே தீ வைத்துக் கொண்டான் ராவணன். ஒரு தூதுவனுக்கே இவ்வளவு பலமும் பராக்கிரமும் இருக்கும்னு பார்த்தா தூது அனுப்பினுடைய தலைவனை பற்றி நாங்கள் நினச்சி பார்க்காம போயிட்டோம். அன்றைக்கே சீதாதேவி ஆஞ்சநேயர் கூட ஒப்படைச்சிருந்தா இந்த அழிவு எங்களுக்கு வந்திருக்காது. வானரங்களே, நாங்கள் தப்பு பண்ணிட்டோம், எங்களை எங்கள் உயிர் இப்போ உங்கள் கையில் இருக்குது, எங்களை காப்பாற்றுங்கள் என்று அரக்கர்கள் அரக்கர்கள் பயத்திலே வானர்களை பார்த்து துதி செய்வது போலான பாசுரம் இந்த பாசுரம். ஒரு வானரன் தூதுவனாக வந்த வானரனுக்கே இவ்வளவு பலம் இருக்குன்னு சொன்னான், அது அது அவன் தூதுவன் வந்து மிகவும் தாழ்மை நிலையில் உள்ளவன் என்பது அந்த காலத்து கருத்து. தூதுவனுக்கு வேற எதுவும் வேலை கிடையாது, என்ன சொல்றாங்களோ அதை மட்டும் தான் செய்யணும், அவனா எக்ஸ்ட்ராவாக எதுவும் செய்யக்கூடாது. ஆனால் இங்கே செய்கிறார், செய்ய வச்சுட்டான் அவன். யாரு? ராவணன். ராமர் வந்து சீதையை பார்க்க தான் அனுப்பிச்சார் ஒழிய ராம இலங்கையை அழிக்கணும்னோ ராவணன் சண்டை போடணும்னு சொல்லலை. சூழ்நிலை வருகிற போது புத்திசாலித்தனமாக தூதுவன் நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு ராமர் ஆஞ்சநேயர் ஒரு உதாரணம். அவனா கொண்டு வந்து வாலில் நெருப்பு வைக்கிறான், வச்ச நெருப்பு வேஸ்டாக போகக்கூடாதுன்னு லங்கையை அழிக்கிறார்.
அப்படி வானரமே ஒரு தூது வந்த வானரத்துக்கே இவ்வளோ பலம் இருக்கும்போது அந்த அதை அனுப்பின தலைவனுக்கு எவ்வளோ பலம் இருக்கணும்னு நாங்கள் யோசிச்சிருக்கணும்ல, யோசிக்கல. இப்போ பீஷணன் சொல்கிறான் வேண்டாம் விட்டுடுன்னு சொல்லும்போது கேட்கல. அதனுடைய பலனை நாங்கள் இப்போ அனுபவிக்கிறோம். அப்பவே ஆஞ்சநேயர் கூட தூது வந்த குரங்குக்கே உங்கள் தோன்றல் என்று, குரங்கே எடுத்துன்னு போ, நீ தேடின்னு வந்த சீதையே நான் கொடுத்துட்டு இருந்தாலும் நாங்களாம் பொழைச்சிட்டு இருப்போமே. அப்படி இல்லாததுனால தானே இப்போ எல்லாரும் குற்றுயிரும் குலையுருமாக பல பேர் போக, ராவணனும் மண்டு மாண்டு போக, நாங்கள் உயிரோடு இருப்பவர்களெல்லாம் அஞ்சி நடுங்கி கொண்டிருக்கிறோம் என்று சொன்ன பாசுரம் இந்த பாசுரம். இந்த பாசுரத்திலே ராவணனுடைய காதல் என்ற ஒரு வார்த்தைக்கு என்னன்னா, ராவணனுடைய அன்புக்கு இலக்கணமான அக்ஷயகுமாரன் போன்ற அவனுடைய மகன்களும் படைத்தளபதிகளும் என்று கொண்டிருக்கிறார்கள் பெரியவர்கள். மீண்டும் ஒரு முறை பாசுரம். ஓத மா கடலை கடந்து ஏறி உயிர் கொள்ள மா கடி காவை இருத்து காதல் மக்களும் சுற்றமும் கொன்று கடி இலங்கை மலங்க எரித்து தூது வந்த குரங்குக்கே உங்கள் தோன்றல் தேவியை விட்டு கொடாதே ஆதர் நின்று படுகின்றது அந்தோ அஞ்சினோம் தடம் பொங்கத்தம் பொங்கோ. இங்கே இன்னொரு சிறப்பு, வாலிலே நெருப்பு வைத்து விட்டான் என்று சொன்ன உடனே அக்னி தேவனை மனதார வேண்டினாளாம் சீதா பிராட்டி, எந்த விதமான தீங்கும் அனுமாருக்கு ஏற்படக்கூடாது. தாயினுடைய பார்வையினால் அனுமானுக்கு எந்த விதமான தீங்கும் ஏற்படவில்லை. அசோகவனத்தை தவிர அத்தனை இடங்களையும் அழிக்கிறான், அழிக்கிறான், எரிக்கிறான். அந்த தீ அவனை ஒன்றுமே செய்யவில்லை தாயாரின் கருணையாலே என்றும் பார்க்க வேண்டும். அரக்கர்கள் புலம்பியது, ஆஞ்சநேயா தெரியாம பண்ணிட்டோம், உங்ககிட்டயே நீ அமுச்சு வச்சிருந்தோமானா இவ்வளவு பெரிய நஷ்டம் எங்களுக்கு வந்திருக்காது என்று சொன்ன பாசம். ஆஞ்சநேயர் என்று குறிப்பிடுவதற்கு காரணம் அவர் வானரர்கள் தான் சொன்னாங்க. வானரர்கள் என்னும் போதே அதற்கு தலைமையாக இருந்த ஆஞ்சநேயனை எடுத்துக்கொண்டார். ஏனென்றால் அவன் தான் தூது போய் இலங்கையை எரித்தவன். இப்படியாக அரக்கர்களாக இந்த பாசுரத்திலும் பயந்து போன அரக்கர்களாக வானர வீரர்களை பார்த்து அவர்கள் பாடியதாக அற்புதமான பாசுரத்தை தந்திருக்கிறார் ஆழ்வார். நாளை அடுத்த பாசுரத்தை சேவிக்கலாம். காயேன வாச்சா மனசேந்திரியவா வித்யார்த்தனாவா பிரகதேசுவாவாது கரோமியத்த சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயை சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகல விதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்துடைய போது அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனை உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் திருநாமம் கண்ணா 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 என்ற நாள் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம் சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.